வணக்கம். இந்த ஆண்டு, அதாவது எந்த வருஷம், விசுவாச வருஷம், விசுவா வசு வருஷத்துடைய ஆற்காடு சீதாராமையனுடைய சர்வ முகூர்த்த பஞ்சாங்கத்திலிருந்து உங்களுக்கு நட்சத்திர அடிப்படையில இந்த வருஷம் என்னென்ன பலன்கள் வருங்கிறத வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை சீர்படுத்திக்கிறங்க. நல்லது வந்தால் கூடுதல் பலன் அனுபவிச்சுக்கிறங்க. கெடுதலான காரியங்கள் வருதுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா மதிநுட்பத்தோட செயல்படுங்க. இந்த வருஷம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் 3 மாதம் நன்றாக, 4 மாதம் நன்றாக இருக்கும். அதுக்கடுத்து 4 மாசம், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி வரைக்கும் நல்லா இருக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. மறுபடி ஒரு 4 மாசம் கொஞ்சம் தரித்திரம். காரணம் என்னன்னா, இரண்டாவது பூஜ்ஜியமா வருது, அதே மாதிரி மூன்றாவது வந்து 1 வருது. அப்படிங்கையில கடைசி 4 மாசம் நல்லா இருக்கும், அதாவது சிறப்பான வாழ்க்கை அமையும்னு வச்சுக்கிறீங்க. அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு முதல் 4 மாதம் நல்லா இருக்கும், அந்த இடைப்பட்ட 4 மாதம் கொஞ்சம் சுமாரா இருக்கும். அப்ப இந்த சுமாரா இருக்கிற நேரத்துல கொஞ்சம் மதிநுட்பத்தோட செயல்பட்டு லைஃப்ல துன்பங்கள் வராம தப்பிச்சுக்கிறீங்க. அதே மாதிரி பரணி முதல் 4 மாதம் சுமாரா இருக்கும், அடுத்து 4 மாதம் சூப்பரா இருக்கும், அதுக்கு அடுத்து 4 மாதம் சுமாரா இருக்கும். அது சுமார்னா என்ன, வரவுக்கு செலவுக்கு சரியா போகும். ஆனால் இந்த 0 1 வரும்போது அந்த 4 மாதம் கொஞ்சம் அதிகமான வருமானங்கள் வரும் நினைச்சுக்கிறீங்க. யாருக்கு? பரணிக்கு. கிருத்திகை முதல் 4 மாதம் சூப்பர், அடுத்து 4 மாதம் சுமார், அதுக்கு அடுத்து 4 மாதம் சுமார். அப்ப கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் இந்த வருஷம் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து ரோஹிணி முதல் 4 மாதம் சுமார், அதாவது சுமார் என்ன, ஒரு 80% நல்லா இருக்கும். இந்த சுமார் நான் சொல்றது வந்து ஒரு 80% எதுக்கு நான் சொல்றேன்னா, அப்பத்தே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பீங்க, அதுக்காக நான் சொல்றது. ஓஹோன்னு கொஞ்சம் நல்லா அழிப்பீங்கன்னா உங்களை பிடிக்க முடியாது, அதுக்காகத்தான் கொஞ்சம் எச்சரிக்கை பாயிண்டா வைக்கிறேன். ஸோ இங்க இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு முதல் 4 மாசம் நல்லா இருக்கும், அப்புறம் மிச்ச 8 மாசம் சரியில்லை. அப்ப ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க இந்த வருஷம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கவும். அதுக்கடுத்து மிருகசீரிடம் முதல் 4 மாசம் சூப்பர், அதுக்கு அடுத்து 4 மாசம் சூப்பர், அதுக்கடுத்து 4 மாசம் நல்லா இருக்கு. ஸோ இந்த வருஷம் மிருகசீரிடம் வந்து அருமையா இருக்கு. அப்ப வர்ற வருமானங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா பாதுகாத்து கையிருப்பு சேர்க்கக்கூடிய வாய்ப்பு மிருகசீரிடத்துக்கு இருக்கு. அதுக்கடுத்து திருவாதிரை முதல் 2 மாசம், முதல் 4 மாசம் நல்லா இருக்கு, அதுக்கடுத்து 4 மாசம் நல்லா இருக்கு, அதுக்கு அடுத்து 4 மாசம் ஓரளவு அது திருப்தியா இருக்கும். கடைசி 4 மாசம் நல்லா இருக்கும். யாருக்கு? திருவாதிரைக்கு. அதுக்கடுத்து புனர்பூசம் முதல் 4 மாசம் நன்றாக இருக்கும். அதுக்கடுத்து 4 மாசம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கடுத்து 4 மாசம் சுமாராக இருக்கும். ஸோ இந்த புனர்பூசம் இந்த வருஷம் நல்லது கெட்டது ரெண்டும் சேர்ந்து இருக்குது, பார்த்துக்கிறங்க. அதுக்கடுத்து பூச நட்சத்திரம் முதல் 4 மாசம் கஷ்டப்பட வேண்டியது. அதாவது முதல் 4 மாசம் வரை கஷ்டம் வரும். யாருக்கு? இந்த பூச நட்சத்திரத்துக்கு. அதுக்கடுத்து 4 மாசம் சூப்பரா இருக்கும். அதுக்கடுத்து 4 மாசம் சுமாரா இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்துல முதல் ஆயில்ய நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு முதல் 3 மாதம் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும், திருப்தியா இருக்கும் வாழ்க்கை. அதுக்கடுத்து 4 மாசம் சுமாரா இருக்கும். அதுக்கடுத்து 4 மாசம் கொஞ்சம் கஷ்டம். என்ன கஷ்டம்? என்ன தரித்திரம்னு சொல்லலாம். கொஞ்சம் வருமானம் குறைவா இருக்கும். ஏதாவது ஒரு வழியில நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருந்தாலும் அள்ளி அள்ளி வீட்டுல பணம் வச்சிருந்தாலும் ஒரு சில பண உளைச்சல் மன உளைச்சல் வரும். ஏதாவது ஒரு வழியில கொண்டாந்து கிரகங்கள் மாட்டி விட்டுரும். சரியா? அப்ப ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் கடைசி 4 மாசம் கொஞ்சம் சேஃப்டியா இருங்க. அதுக்கடுத்து மகம் நட்சத்திரத்துக்கு முதல் 4 மாசம் சுமாரா இருக்கும். அதுக்கடுத்து ஒரு 4 மாசம் தரித்திரம். அப்ப மக நட்சத்திரத்துக்காரங்க ஒரு இடைப்பட்ட 4 மாதம் கொஞ்சம் கஷ்டப்பட மாதிரியே சூழ்நிலை உருவாகும். அதுக்கடுத்து இந்த மக நட்சத்திரத்துக்கு கடைசி 4 மாசம் அமோகமா இருக்கும். அப்ப மக நட்சத்திரத்துக்கு பரவாயில்லைன்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து பூர நட்சத்திரம் முதல் 4 மாசம், அடுத்து 4 மாசம், அடுத்து 4 மாசம் இந்த வருடம் பூர நட்சத்திரத்துக்கு அருமையான யோகம். ஏன்னா மூன்றுமே 1 1 1ன்னு வர்றதுனால அமோகமா இருக்கும் இந்த வருஷம். அதுக்கடுத்து உத்திர நட்சத்திரம் முதல் 4 மாசம் சுமாராக இருக்கும். அடுத்து 4 மாசம் சுமாரா இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய 4 மாசம் சுமாரா இருக்கும். அப்ப இந்த வருஷம் உத்தர நட்சத்திரத்துக்காரர்களுக்கு வரவு செலவு ஒரே சமமா இருக்கும். இன்பம் துன்பம் ஒரே மாதிரி இருக்கும். நோட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கடுத்து அஸ்த நட்சத்திரம் முதல் 4 மாசம் அமோகமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 4 மாசம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்ன பண உளைச்சல், மன உளைச்சல், தரித்திரம் இந்த மாதிரி வரும். அதனால எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேன். அதுக்கடுத்து வரக்கூடிய 4 மாசம் சுமாரா இருக்கும் அஷ்ட நட்சத்திரத்துக்கு. அதுக்கடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்ன சொல்லுதுன்னா இந்த வருஷம் முதல் 4 மாதம் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து 4 மாசம் சூப்பரா இருக்கும், நல்லா திருப்தியான இருக்கும். அதுக்கடுத்து 4 மாசம் தரித்திரமா இருக்கும். காரணம் என்னன்னா, அதாவது இந்த 0 அப்படின்னு அவங்க பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்ப நம்ம நடக்கிறது போது வருமுன் காப்பது போல நம்ம எச்சரிக்கையா இருந்துக்கணும்னு நோட் பண்றாங்க. ஸோ அதுக்கடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு முதல் 4 மாதம் நல்லா இருக்கு, நல்ல திருப்தியான வாழ்க்கையா இருக்கும். அதுக்கடுத்து 4 மாதம் சுமார், அதுக்கடுத்து 4 மாசம் நல்லா இருக்குது. அப்ப இந்த வருஷம் சுவாதி நட்சத்திரத்துக்கு நல்ல யோகமான வருஷமா நினைச்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து விசாகம், முதல் 4 மாசம் பெஸ்ட், ரெண்டாவது 4 மாசம் தரித்திரம், முதல் 4 மாசம். அப்ப இது 8 மாசத்துக்கு விசாக நட்சத்திரத்துக்கு கஷ்டம், துன்பம், தரித்திரம் வந்தே ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை எச்சரிக்கையா பயன்படுத்துங்க. அதே மாதிரி கடைசி 4 மாதம் இது எல்லாத்தையும் இந்த 8 மாசம் பட்ட கஷ்டத்தை கடைசியா 4 மாசம் கொடுத்துரும். ஸோ முதல் 8 மாசம் கொஞ்சம் விசாக நட்சத்திரத்துக்காரங்க எச்சரிக்கையா இருக்கணும், மதிய நுட்பத்தோட இருக்கணும், தப்பான வழியில போயிடக்கூடாது. அதுக்கடுத்து அனுசம், முதல் 4 மாசம் அமோகம், அடுத்து 4 மாசம் அமோகம், கடைசியா 4 மாசம் சுமாரா இருக்கும். அதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரம், முதல் 4 மாசம் சுமார், அதுக்கடுத்து 4 மாசம் சுமார், அதுக்கடுத்து 4 மாசம் சுமார். இந்த வருஷம் வரவு செலவு ஒரே சீரற்ற, அதாவது ஒரே சீரா வரவும் இல்லாமல் செலவும் இல்லாமல் அமைதியான வாழ்க்கையை போறது இந்த வருஷம் கேட்டைக்கு. அதுக்கடுத்து மூல நட்சத்திரம், இந்த வருஷம் முதல் 4 மாசம் மூல நட்சத்திரத்துக்கு அமோகமாக இருக்கும். பின் 8 மாசம், பின்னாடி உள்ள 8 மாசமும் கொஞ்சம் தரித்திரம் கஷ்டம் வந்தே ஆகும் அப்படின்னு மூல நட்சத்திரத்துக்கு போட்டிருக்காங்க, நான் போடல. அதுக்கடுத்து பூராடம், முதல் 4 மாசம் சுமாரா இருக்கும், அதுக்கடுத்து 4 மாசம் அமோகமா இருக்கும், அதுக்கடுத்து 4 மாசம் அமோகமா இருக்கும். அப்ப இந்த வருஷம் பூராட நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. அதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரம், முதல் 4 மாசம் நன்றா இருக்கும், மறுபடி 4 மாசம் வந்து இடைப்பட்ட 4 மாசம் சுமாரா இருக்கும், அதுக்கடுத்து கடைசி 4 மாசம் அமோகமா இருக்கும். அப்ப உத்திராடமும் இந்த வருஷம் ஓரளவு கொஞ்சம் மேன்மையை கொடுக்கும். அதுக்கடுத்து திருவோணம், முதல் 4 மாதம் சுமாரா இருக்கும், அதுக்கடுத்து 4 மாதம் தரித்திரம். பாத்துக்கிறீங்க, திருவோணம் எச்சரிக்கையா இருக்க, முதல் 4 மாசம் அமோகமா இருக்கு, கடைசி 4 மாசம் சுமாரா இருக்கு. சோ திருவோணம் இந்த வருஷம் கொஞ்சம் இடைப்பட்ட காலத்துல எச்சரிக்கையா மதிய நுட்பத்தோட செயல்படுங்க. அதுக்கடுத்து அவிட்டம், முதல் 4 மாசம் அமோகம், முதல் 8 மாசம் வச்சுக்கிறீங்க, முதல் 8 மாசம் அவிட்டத்துக்கு அருமையா இருக்கு, அதுக்கடுத்து சுமாரா இருக்கு. அப்ப அவிட்டமும் இந்த வருஷம் நல்லா இருக்கு. சதயம் வந்து முதல் 4 மாசம் கண்டிப்பாக தரித்திரத்தை சந்திக்கணும், கஷ்டத்தை சந்திச்சு ஆகணும். அதுக்கடுத்து வரக்கூடிய 4 மாசம் சுமாரா இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய 4 மாசம் கொஞ்சம் கஷ்டம், தரித்திரம் வரும் அப்படின்னு நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ சதய நட்சத்திரத்துக்காக இந்த வருஷம் எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்கிறீங்களோ, பொறுமை கடலிலும் பெரிது. அந்த அடிப்படையில பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும், தெய்வ சிந்தனையோட இருங்க. இல்லாட்டினா எக்கு தப்பா கொண்டு போய் மாட்டி விட்டுறோம், பாத்துக்கிறங்க. அதுக்கடுத்து பூரட்டாதி முதல் 4 மாசம் அமோகம். அதுக்கடுத்து வரக்கூடிய 4 மாசம் தரித்திரம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய மாசம் அமோகமாக இருக்கும். ஸோ இந்த வருடம் பூரட்டாதி ஒரு 8 மாசம் நல்லா இருக்கு, 4 மாசம் நல்லா இல்லை. அதுக்கடுத்து உத்திரட்டாதி முதல் 4 மாசம் சுமாரா இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய 4 மாசம் அமோகமா இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய 4 மாசம் அமோகம். அப்ப இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த வருஷத்துக்கு 8 மாசம் அமோகமா இருக்கும், 4 மாசம் சுமாரா இருக்கும். அதுக்கடுத்து ரேவதி, ரேவதி நட்சத்திரத்துக்கு முதல் 4 மாசம் நல்லா இருக்கு, பின் வரக்கூடிய 8 மாசம் சுமாரா இருக்கு. ஸோ இந்த வருஷம் அருமையாக ஓரளவு எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்லா தான் இருக்கு. யார் யாருக்கு கொஞ்சம் இந்த பூஜ்ஜியம் வருதோ, கஷ்டங்கள் வருதோ, சுமாரானது வருதோ, இது பூராத்தையும் பாசிட்டிவா மாத்துறதுக்கு தியானம், தியானம், தியானம். அந்த தியானத்தை என்ன ஒண்ணு வேண்டாம், பல்லு விளக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம டைம் ஒதுக்குறோம்ல, அதே மாதிரி காலையில நீங்க படுத்தபடியே படுத்துக்கிறீங்க. படுத்தபடியே இன்று நம்ம என்ன செய்யணும், ஒரு பிளானிங் திட்டமிட்டு லைஃப்ல நம்ம கொண்டு போனோம்னா எவ்வளவு பெரிய மன உளைச்சலையும் மழை போன்ற வரக்கூடிய துன்பத்தையும் பனி மாதிரி நீக்கக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய மனசுக்கு இருக்கு. அதுதான் மனம் போல் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப விதியை வெல்லக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய மனசுக்கு இருக்கு. அதனாலதான் எப்பேற்பட்ட சித்தர்களும் வந்து இந்த உலகத்துல மிகப்பெரிய சாதனைகள் பண்றாங்க, பண்ணியிருக்காங்க, பண்ண போறாங்க. நம்மளும் பண்ணணும். அந்த அடிப்படையில உலகத்துல தமிழன் வந்து என்றுமே தெய்வ பிறவிடான்னு நம்ம பேர் வாங்குறதுக்கு தியானம், தியானம், தியானம் செயல்படுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.